வில்லால் மலையை தூக்கி கொண்டு, வில்லால் மலையை தூக்கி கொண்டு, வில்லால் மலையை தூக்கி கொண்டு, வில்லால் மலையை தூக்கி கொண்டு, வெளுத்த பல்லை கடித்து கொண்டு, வெளுத்த பல்லை கடித்து கொண்டு, வெளுத்த பல்லை கடித்து கொண்டு, வெளுத்த பல்லை கடித்து கொண்டு, பல்லை கடித்து கொண்டு, வாரான் வேரண்டல் ஓடு.
சரி, ஆனா மாமியா வீட்டுக்கு வருவோம் போன கதையை கேளு, கதையை கேளு. மாமியா வீட்டுக்கு வருவோம் போன கதையை கேளு, கதையை கேளு. மாமியா வீட்டுக்கு ஊரியாடா ஊரியாடா பையா உனக்கு
யாரு?
ஏன் அப்படி அடிக்கிற? என்ன அப்படி அடிக்கிற?
ஏய்,
ஆ
நான் யாரு? எப்பேற்பட்டவன்? என்னுடைய வீரம் என்ன தெரியுமா?
ஆ தெரியாது.
ஏ சேவக்கா, தெரியாது?
ஆ தெரியாது. ஆ தெரியாது.
நான் எப்பேற்பட்ட வீரன், எப்பேற்பட்ட வரசாலி
எப்படிப்பட்டவர்? ஆமா, சிங்கம் குட்டி நீ.
சிங்கக்குட்டி தெரியுமா?
ஆமா தெரியும்.
தெரியுமா?
ஆ இந்த மாரி அட்டை எந்த தேவையா
தெரியுமா? தெரியுமாடா? ஏய் ஏய் ஏய்
நிகனா
ஏய் சேவக்கா,
பண்ணி குட்டிடா.
நிகனா
ஏய், யாரா டேய் சேவக்கா,
டேய் பாச
வா காக்கா,
நான் யாரு?
நீ யாரு?
நான் எப்பேற்பட்டவன், எப்பேற்பட்ட வீரன் உனக்கு தெரியுமா?
போடினாக்க அங்க புடுங்கிறதுக்கு
தெரியாது. ஏய், வாடா இங்க, ஏய், ஏய்.
சந்தால் அடிக்குமா பெண்கால் அடிக்குமா?
ஏண்டா ஒருத்த ஒருத்தனா ஓடுறான், நீ போனா யாரு நினைக்கிறியா? ஆடுறா. ஏய், வாடா இங்க. வாடா இங்க, வாடா.
பெரியவன் பெரியவன்
ஆ? எப்பேற்பட்ட சூரன், டேய் யாரா வா. டேய் வாடா. ஏய் ஹலோ, எங்க ஹலோ?
வில்லேஜ் கம்யூனிட்டி.
ஹலோ, இருங்க இருங்க, போன் வந்து பேசுவாரா?
யாரு போன்? யாரா போன்ல?
டேய் பொண்டாட்டி, அடா என் பொண்டாட்டியா?
அதான் போட்டாச்சு.
அடா அவா. இந்த மாதிரி அச்சா கொடுத்தா எவனா குடும்பம் பண்ணுவா, எவனா தொழில் செய்வான் உங்கள்ட்ட?
டேய் போ, நாடா ஓடுறவன் ஓடிவிடா.
ஏய் அமைதியா உட்காருங்க. ஏய் அமைதியா இருங்க.
நம்ம என்ன சாதாரணமாளா?
ஏய் அமைதியா இருடா.
வாடா, நீ தான் சொல்ற, வாடா வாடா வாடா.
ஏய் நாய
டேய், நான் யார்?
ஓ மகாராஜா சொல்லுங்க சொல்லுங்க.
நான் எப்பேற்பட்ட வீரன், எப்பேற்பட்ட பலசாலி.
என்ன
சொல்றா சொல்றா.
ஏய் சந்திக்க வர போ நீ. அப்படி போ.
ஏய் வாடா
இல்ல மகாராஜா, தாங்கள் என்ன வேண்டுமானாலும் அங்கே இருக்கீங்க, நான் இங்கே இருக்கிறேன்.
வாடா.
நான் பாடுறாங்க மறுபடி இப்போ சும்மா வந்து
ஏய் சேவக்கா, நீ தான்டா எனக்கு தகுந்த ஆளு.
மகாராஜா
ஏய் சேவக்கா, டேய் நான் யார்? எப்பேற்பட்ட வீரன், எப்பேற்பட்ட பலசாலி. நான் யாரு? யாருடா? யாரு? சொல்றா சொல்றா. டேய்
நான் ஒருத்தன் சின்ன வச்சுக்கிறான் பாரு, அவனை ரெண்டு போடு.
டேய், நீ வரமாட்டியா? வரமாட்டியா? டேய், நீ எல்லாம் எல்லாரும் அரசாங்க ஆளுங்க.
வா வா.
ஒரு சின்ன பொருள், ஒரு போரியாளி, ஒரு காவலுக்கு இவன் என்ன சொல்றான்?
தொடருக்கு கொஞ்சம் தப்புச்சாடியா.
வா வா
டேய், வாடா, என்ன நடக்குது? ஏய், ஏய், ஏய். டேய், பாடுறா, நீ என்ன ஆட்டம் ஆட முடியாது? பாடுறா. அட பில்லால் மலையை கொத்து கொண்டு
திடீர் திடீர் திடீர்னு
ஒட்டிக்கார ஆளை காணோம்.
போய் மயிர புடுங்க.
என்னடா பாடுறா?
மொத்த பேரையும் கூப்பிட்டு அடிச்சுட்டே வருவோம்.
ஏய், நான் வாசிக்கிற வாசிப்புல பாட்டு தானா வரும்டா.
கைத காம்போதி வாசிடா.
தமிழ்நாட்டு வரண்டா.
சரி வச்சுங்க வச்சுன்னு கட்டி அமுக்கு கொஞ்சமே
பில்லால் மலையை கொத்து கொண்டு
என்னடா அது தாளம் போட ஆளு.
என்னடா அது சம்சார வாசா தாளம் போட ஆள் இல்ல. என்னால என்ன முடியாதுங்கிறதா? இந்த பாருப்பா. ஏய், கூட வில்லால் மலையை கொத்து கொண்டு
மயிர புடுங்க.
வாடே வாடே சந்தால
ஏயா ஆ சாமி
சாமி வா சாமி, உட்கார் சாமி.
ஆ ஜா ஜாகிரதி, அடிச்சது தப்பு தானே.
ஒண்ணும் பண்ண முடியாது போல இருக்குது. எங்க இன்னும் ஒரு மகாராஜா காணும்?
உள்ள உள்ள கிராப்ல பாரு, போயிட்டு உள்ள கிராப்ல பாரு மகாராஜா.
அப்படியா? என்னடா பண்ணுவ? நேரம் கண்டு போய் வரேன். வணக்கண்ணா.
ஐயா ஐயா புடிங்க.
அண்ணா பெரிய அண்ணா வணக்கண்ணா, உட்காருண்ணா. அண்ணா இன்னும் ஒருத்தன் போயிடானா?
ஆ நானே எங்க இருக்கிறான் பாரு, எங்க இருக்கிறான் தேடு தேடு, அவனை தேடு. என்ன பண்றது? ஆ தாளம் போட ஆள் இல்லையா தானே.
அவனை கூப்பிட்டேன்.
அவன் எங்க உட்காந்துக்கிறான்? ஏய் பாடியே மகாராஜா, நீ கண்டனா புண்டனாடா நீ
சரி வா.
அதக்கிறான் பாரு ஜானகிராமன்.
வா பசுக்காரா. இங்க வாடா எங்கடா போற?
கிரமே கண் தெரியலையா?
வாடா வாடா
ஏய் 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 மகாராஜா, தப்பு யார்
வாடா.
கார்ல வீரியா?
பண்ணது?
ஆ ஏய், நேரம் கண்டு போய் வாங்க.
கார்ல வீரியா? கார்ல விழுந்தா தொழிலு. எதுக்கு வரங்க?
வேண்டாம். காரணம் என்ன வரியா?
ஆமா, கார்ல இருந்தாதான் தொழிலு.
ஏய், பாத்து சொல்றாங்க மகாராஜாடா.
மகாராஜா தானா என் மயிர் ராஜா தானா? அடி சொல்ல தெரியலையா?
ஏய், டேய், நான் கையால அடிச்சுக்கிறேன் வாடா. உங்க உடனே எடுக்க
வா, தப்பு நீ யார் பண்ணது?
நான் வந்த அவசரத்துல ஒரு மகாராஜான்ற முறையில நான் ஒரு அடி அடிச்சுட்டேன்.
அடிச்சிட்ட தப்பு, அடிச்சிட்ட அடிச்சிட்டியா? காலில் நீ வருவான் மொத்த பேரும்.
காலம் தான் வேணுமா?
இருந்தா தான் வருவான். என்ன பண்ணுறது? அவனுக்கு நேரம் நல்லா இருக்குது, நம்ம நேரம் நம்ம நேரம் கெட்டு போய்க்குது.
காலைல வேணுமா?
நாளைக்கு மலையாளம் சொல்லணும், நல்லா இருக்கு நேரம்.
எப்பா எல்லாரும் வரண்டா, உங்க ஆளு இருந்தா வாங்கடா டேய்.
ஆ ஆ.
இதெல்லாம் கும்பிட்டா ஒத்துக்க மாட்டான்.
காலைல தான் வீணுங்க.
யார் அவன் சொல்றான்? என் தலைவா என்ன பண்ணுவான்? காலையில வேணுமா?
போன வண்டியா முன்னாடி தடவி பாப்பாடா.
என்ன தலைவா?
அவங்க எல்லாம் ஒண்ணு ஒண்ணு ஆச்சேடா.
சரி, அவன் முன்னாடி மேல தடவுறாளோ கீழே தடவுறாளோ. வணக்கம்டா.
கால்ல வீட்டியா?
வணக்கம்டா.
இன்னொரு தாட்டி அடிச்சுட்டா போகும்போது வாங்கி எடுப்பேன். உஷாரு
சரி ஆகட்டும்டா.
நல்லா இரு, நல்லா இரு.
டேய் தம்பி, டேய் யாரா போனியா?
என் மண்டாட்டிடா.
உங்க பொண்டாட்டியா?
ஆ.
உங்க பொண்டாட்டி நான் பாக்குறேன்.
இதுல தெரியுமா? அதுல வீடியோ
முன்னாடி பையா ஏன்டா எழுத்து வாங்கி போடுறா? ஏன்டா குடிக்கிற போடா. டேய் சேவக்கா, ஏய் மண்டல வெண்டல வெண்டு சபடி மண்டல வெண்டல வெண்டு சபடி பட மண்டல வெண்டல வெண்டு சபடி பட ஏய் மண்டல வெண்டல வெண்டு சபடி பட வீரன் கொலவாதா ஆடா வீரன் கொலவாதா பேரண்ட சூரன் கொலவாதா ஏய் வீரன் கொலவாதா பேரண்ட சூரன் கொலவாதா.
மகாராஜா மூச்சு மூச்சு ஆட்டம் வேணாம் பையா, மூச்சு ஆட்டம். உடனே என்னாச்சு? அந்த பொண்ணு பார்க்க போனா கதை சொல்லிட்டாங்க. அவங்க உடனே போற தாலி கட்டினா நான் நேரம் மாமியார் சும்மா போலாமா வாங்கிட்டு போறேன். என்னை பார்த்தப்ப எங்க மாமியா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
மாப்பிள்ள மருமக வந்துட்டானேன்ட்டு.
எல்லாருக்கும் அறிமுகப்படுத்துறாங்க. மாப்பிள்ளை வராரு, மாப்பிள்ளை வராரு. உடனே உள்ள போனாங்க. சும்மா இருப்பாங்களா? தாலி ஆச்சா எண்ணெய் தேய்ச்சாங்களா?
ஆமா.
அப்புறம் மோதிரம் போட்டாங்க. நல்லா நல்லா செய்ய வாட்டு மூணு வாட்டு
ஆ முதல்ல இருந்தா தானே ஆச்சு. அப்புறம்
ஆச்சு. இந்த மோதிரம் மேல கம்மி படுத்துட்டேன்.
போது ஏறு.
ஆமா. ரெண்டாவது நாள் எங்க மாமியார் ஒரு படுத்து போட்டாங்க. படுத்துட்டு போட்டாங்க.
ஆ ஆ ஆ அதுலயும் பார்த்துட்ட.
அதுலேயும் பத்துட்டு கம்முன்னு. மூணாவது நாள் முடிச்சு விட்டு போட்டாங்க. அதுவும் பத்துட்டேன். ஆமா,
அப்ப முதல்ல இருந்தாதான் ஆச்சு.
அது நானே நினைச்சு
டேய் சேவக்கா, ஏய் இந்த சபையை நான் பற்றியானே நான் யார் என்ற விளக்கம் தெரியுமா?
எஜமா ஓ அதான் தெரியும். தெரியாது.
சூர
பார்த்தா பயங்கரமா இருக்குது.
இந்த பேரண்ட வனத்திலே பேரண்ட ராட்சச பேரண்ட ராட்சச
போனாலும் போய் எங்கட பேரண்ட ராட்சசன்.
ஏய் ஆமாண்டா, என்னுடைய மனைவி பேரண்டி பேரண்டி சொல்றா சொல்றா.
ஆ ஓ பேரண்டி பேரண்டி வாழ்க, பேரண்ட இரு பேரண்டன் வாழ்க,
போட்டு
ஆ ஆ இல்ல
பேரண்டன் வாழ்க. அது மாதிரி அடிச்சுட்டா இந்த மாதிரி ஓடி அப்புறம் பாம்பு வாங்கி
என்னடா வாங்க
நீ அடிச்சாதான் நாங்க பின்னாடி வாழ்க சொல்லுவோம்.
கண்ட பேரண்டனுக்கு சொல்லு. ஜேது ஒட்டுக்காரன் சொல்ல மாட்டேறான்.
சொல்லு.
ஜேது கண்ட பேரண்டனுக்கு ஜேது சொல்லு.
சொல்ல சொல்றா, சொல்ல சொல்றா, சொல்ல சொல்றா, சொல்ல சொல்றா, சொல்ல சொல்லு, சொல்ல சொல்றா, இருடா, ஏய், அங்க சொல்ல சொல்றா, சொல்ல சொல்றா, சொல்ல சொல்றா, அங்க சொல்ல சொல்றா, சொல்ல சொல்றா, சொல்ல சொல்றா, சொல்ல சொல்றா, இருடா, இருடா.
அவங்க என்னன்றாங்க தெரியுமா? நீ அச்சாதான் சொல்லுவாங்களாம். ஆயின்னு சொல்லுங்க. அடிக்கிறா அவங்க சொல்லலாம்.
நீ ஒரு வாட்டி வேணா ஒரு வாட்டி வாழ்க சொல்லுவோம்.
ஏய், ஒரு மகாராஜா வந்துக்கிறாரு, கோசம் போடணும்டா.
ஒண்ணு அத்த போடுறோம்.
ஒரு அடிக்கு ஒரு வாழ்க.
கண்ட பேரண்டான்.
ஏய், இந்த பேரண்ட வனத்திலே வேட்டைகள் ஆகி மிருகங்களை எல்லாம் அப்படியே சாப்பிடுவது வழக்கம்.
ஐயோ
வேற அஞ்சு போடு அப்படியே.
இன்னொன்னு எனக்கு வரவாடா, என் ஓட்டி கட்டிட்டு போறேன்.
யாரு உன் கொட்டை கழித்தோம்?
நீ தானே வரும்போதே அப்படியே போயிட்டு அடிக்கணும்.
ஏய், அப்படியே சாப்பிடுவேன்.
சரி சரி, வா.
ஆ, ஏய்,
என்ன ஒண்ணு பண்ணாத. ஆ
ஆடவானவர் நடுநடுங்க வாய்த்திறந்தேன்.
மகாலிங்காச்சு.
ஆடவானவர் நடுநடுங்க வாய்த்திறந்தேன். வானவர் நடுநடுங்க வாய்த்திறந்தேன். கானகத்தில் வேட்டையாடி, கானகத்தில் மிருகங்கள் வேட்டையாடி, அட வந்த பேரண்டல் இதோ வாரம் பேரண்டல்.
வாடா வாடா வாடா. உனக்கு என்னாச்சு? என்ன மூணாவது நாள் குடிச்சிட்டு போட்டா நாலு தண்ணி பேர்.